ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நிச்சயம் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து கிலோமீட்டர் அப்படியே சுற்றின்னு வந்திருக்கேன். மொத்தம் பத்து கிலோமீட்டர் வந்திருக்கேன். இங்கே இங்கே பார்த்தோன்னா ஒன்றுமே கிடையாது. இங்கே வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்தேன். எதுவுமே இல்லை, வெறும் மேங்க்ரோவ்ஸ் காடு தான் இருக்குது இங்கே, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இங்கே தண்ணியுமே இல்லை, எதுவுமே இல்லை. மீன் பிடிக்கிற ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன் நான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நான் போகிறதுனா பத்து கிலோமீட்டர் இந்த கடற்கரை ஓரத்தில் நடந்து போகணும் நான். இங்கே வெறும் அடர்ந்த காட்டு பகுதி. இது பசி வர ஓவராக இருக்குது எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. இது நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். சும்மா ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் இப்போ நான் நடந்து போகணும் நான். நீங்களே பாருங்கள் பின்னாடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க, தனியாக இருக்கேன். இது ஒரு சோலோ ட்ரிப்பு இது. ஸோ இப்போ நம்ம சர்வ்லிங் பண்ணலான்னு தான் இங்கே வந்தேன். ஆனால் பண்ணுறதுக்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை இங்கே இங்கே இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சிட்டிக்கு போகணுன்னா சுமார் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நான் வந்து போனால் தான் போக முடியும். ஸோ என் பைக்கை விட்டுக்கிற இடம் பார்த்தோன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அண்ணாண்டா நடந்து வந்தேன் நான். ஏன்னா இங்கெல்லாம் நடக்க முடியாது, பைக் வராது, ஃபுல்லாக மணல், வந்தால் மாட்டிக்கும். ஸோ இப்போ நான் ஒரு ஹோட்டலுக்கு தான் போகிறேன். ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறேன். இதில் என்னன்னா எனக்கு செம்மதே பசி எடுக்குது. அந்த ஹோட்டலில் போயிட்டு எவ்வளோ தூரம் சாப்பிடணும்னு தெரியாது நான். ஏன்னா இன்றைக்கி நிறையா சாப்பிட போகிறேன் நான். ஓ அதே போட்டுடலான்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு போகிறேன். ஓகே, இப்போ பசிக்குதுங்க, ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்ணும். இப்போ முதல்ல எனக்கு சாப்பிட்ணும். ஹோட்டலுக்காரன் ஆனால் மிரல போகிறாங்க இப்போது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இங்கே பாருங்க, பெரிய லைட்டாக லைட்டா. ஓ இது என்னான்னு தெரியல. இது இங்கே நிறையா நிறையா கிடக்குது, இதுதே கிடக்குது. லைட்டு தான் போல இது. ப்ரோ இங்கே பாருங்க, இந்த இந்த கடற்கரையில் பார்த்தோன்னா நிறையா என்னென்னோ கிடக்குது. என்னன்னு தெரியல. இது என்ன தெரிஞ்சவங்க சொல்லுங்க, இது என்னன்னு தெரியல. நிறையா கிடக்குது இது. இங்கே பாருங்க, இது பெரிய ஆமை இது.
ஒரு பெரிய ஆமை வந்து இங்கே இறந்து இருக்கு, இறந்து கிடக்கு. நான் சாப்பாடு எடுத்து வாங்கண்ணா. நான் நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன், எனக்கு அதிகமாக வைங்க. ஏன்னா நான் செம பசியில் இருக்கேன். மீன் இருக்காண்ணா?
என்ன கேட்டீங்க?
அக்கா meen kuzhampu கொடுங்க.
வண்டியில
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு சாப்பிட்லான்னு வந்தேன். மணி இப்போ ஒன்று இருபது இருக்கும். ஆனால் சாப்பாடு குழம்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் அந்த கடையில் யாருமே இல்லை, நான் தனியாக சாப்பிட்றேன். ப்ளீஸ் இந்த கடையில் கொஞ்சம் கூட்டம் வரணும். ஸோ எல்லாருக்கும் தெரியணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
கோஸு கோஸு கோஸ். ஆ கோஸு செம்ம சூப்பர் கோஸுங்க. மீன் போடுங்க, மீனெல்லாம் போடுங்க. மீன் இல்லையா? செம்ம காரம். meen kuzhampu நல்லா காரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. மீன் நான் ஆம்லேட் ஒன்று போடணும். ஆம்லேட்
அவங்க போட்டது பாரு. ஆம்லெட்.
சாப்பிட்ணா. சாம்பார் கொடுங்க, சாம்பார் இதில் போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. ஆ என்னது ரசமா? மோர் இருக்கா? மோர்
இல்லையா?
ரசம், மிளகு ரசம்.
இல்லை, வெளிநாட்டுக்கா போகுது?
ஆ
வெளிநாட்டுக்கா போகுது வந்தாங்க. போர் போர்.
ரசம் செம்ம சூப்பருங்க. கொஞ்சமா மோர் ஓகே. ம் மோர் சுமாராக தான் இருக்குது. ரசம் சூப்பராக இருக்குது. ஆ கூப்பிடுங்க இல்லை அவ்வளோ பரவாயில்ல.
மொத்தம் எவ்வளோ காசு? எவ்வளோ எவ்வளோ காசு?
எழுபத்தஞ்சு
எவ்வளோ?
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சா எழுபத்தஞ்சு.
எழுபதா? ஓ, ஆம்லேட் பதினஞ்சா? சூப்பர் சூப்பர், செம்ம டேஸ்ட்டு சாப்பாடு. இங்கே பாருங்க, meen kuzhampu சூப்பராக இருந்துச்சு.
அதான் இது எதுக்காக பேட்டி பிடிச்சிக்கிறீங்க?
இல்லை இல்லை, இது சும்மா யூடியூப் தான்.
ஆ, யூடியூப்காரா?
ஏற்கனவே நான் எடுத்து இங்கே போட்டேன், செம்ம தான் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடச்சிச்சு. இப்போ மறுபடியும் போகிறோம், மறுபடியும் கூட்டம் வரும்.
ஆ.